Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள் சந்தித்து பொள்ளாச்சி வழக்கு குறித்து பேச போகிறோம். சார் இன்னைக்கு காலையிலேயே ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
வாங்க.
9 பேரும் வந்து சாகும் வரை சிறைன்னு சொல்லிட்டு. இந்த வழக்கு நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்திலேருந்து பார்த்துருப்பீங்க. இந்த முதல்ல இந்த தீர்ப்பை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 2019 அந்த வாக்கில் தான் இந்த சம்பவம் நடந்தது.
ம் ம் ம்
ஆக்சுவலாக வந்து நிறைய பெண்களை வந்து இந்த பசங்க அப்படி பண்ணியிருக்காங்க. கூட்டு போகிறது, ஆமாம், கூட்டு போகிறது, நிர்வாணமாக ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, மற்றும் அவங்களுடைய பாலியல் எல்லாமே நடத்திருக்காங்க.
100க்கும் மேற்பட்டு. ஆமாம்.
பட் அது வெளியே வர வந்து அதில் ஒரு பொண்ணு வந்து அவங்களுடைய சகோதரங்கிட்ட விஷயத்தை வந்து சொல்லிச்சு, இதேமாரி எனக்கு நடந்தது, இதை காரணம் காட்டி என்னை அடிக்கடி கூப்பிட்றானுங்க ஒரு குரூப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி அண்ணங்காரங்கிட்ட சொன்னோன்னே, அண்ணங்காரன் என்ன பண்ணான்னா உடனே காவல்துறைக்கு போகலை.
ம் ம்
காவல்துறைக்கு போகாமல் அவருடைய நண்பர்களை அழைச்சிக்கிட்டு இந்த பொண்ணை விட்டு ஃபோன் பண்ணி வர வச்சு என்ன பண்ணா மடக்கி அடிக்கும் போது தான் அந்த ஃபோனெல்லாம் பிடுங்குறாங்க.
ம் ஃபோனை பிடிங்க.
ஃபஸ்ட்டு அதான் நடந்தது. அந்த ஃபோனெல்லாம் பிடுங்குறாங்க. பிடுங்கும் போது தான் அந்த ஃபோனில் வந்து தங்கச்சி வீடியோ மட்டும் இல்லை, அது கூட நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் அந்த ஃபோன்களில் இருந்தது, முக்கிய சாட்சி இருந்ததுன்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் இந்த இஷ்யூவை வந்து என்ன ஆகுது பெரிய அளவு.
அந்த ஃபோன் தான் முக்கிய சாட்சியம்.
அப்போ வந்து அதிமுக ஆளுங்கட்சி, திமுக எதிர்கட்சி. திமுக எப்பவுமே எதிர்கட்சி இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயம் வெறும் வாயே மெல்லுவாங்க.
அல்வா சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு.
இது கூட அவள் கிடைச்சா எப்படி இருக்கும், அது பிரம்மாண்டம். அதுவும் சன் டிவியில் அண்ணா என்னை விட்டுடுனா, அண்ணா என்னை விட்டுடுனா அப்படின்னு அந்த வீடியோவில் வந்து அந்த குரல் இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு கூட காதல வச்சுக்கணும்னு இருக்கும். இப்போ சன் டிவி போயிட்டோன்னா இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே அதை போட்ட உடனே அதிமுகவுக்கு வந்து ஒரு விதமான ஒரு என்னாச்சு, அந்த ஆட்சிக்கே மிகப்பெரிய அவப்பேர் மாரி ஒரு விதமான நெருக்கடிக்கு ஆளாயிட்டாங்க அதிமுக. அது அது
அதிமுகவில் சேர்ந்தவங்களும் இதை இருக்காங்கன்னு சொல்லி
இல்லை, அதில் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனே அதில் இருக்கா அப்படின்ற மாதிரி சன் டிவி எல்லாம் போட்டு அட்டி தீட்டி விட்டாங்க.
பொள்ளாச்சி ஜெயராம்.
அதன் பிறகு வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. ஆனாலும் அப்பவும் திமுக இது பண்ணும்போது கடைசி சிபிஐக்கு மாற்றிட்டு இவங்க கை, ஏன்னா நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கோம், அதனால நம்ம சிபிசிஐடி லோக்கல் போலீஸ் எது வச்சாலும் அது வந்து கெட்ட பேர் வரும்னு சிபிஐக்கு மாற்றிட்டு அவர் விட்டார்.
ம் ம்
எடப்பாடி அப்போ வந்து பண்ணிட்டார்.
ம்
ஆனால் அது திமுக வந்து அதை அவங்களுக்கு சாதகமாக மிக பிரம்மாண்டமாக அதை பண்ணாங்க. பண்ணும்போது அப்போ அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு போய் வழக்கை விசாரிக்கும் போது தான் அந்த 9 குற்றவாளிகளை வந்து கைது, 9 தானே, 9 பேரை வந்து கைது பண்ணுறாங்க.
9 பேர். இப்போ 9 பேர்.
கைது பண்ணி அதை இத்தனை நாளாக வழக்கு நடந்தது நீதிமன்றத்தில். அப்போ நீதிமன்றம் நடக்கும்போது இன்னைக்கு வந்து தீர்ப்பு மகிழா நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு 5 ஆயுள் தண்டனை, ஒருத்தருக்கு 4 ஆயுள் தண்டனை, ஒருத்தருக்கு 3 ஆயுள் தண்டனை, ஒருத்தருக்கு இப்படி கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் மற்றும் பாலியல் பலாத்காரம், தொடர் பாலியல் பலாத்காரம், இப்படி இந்த மாதிரி செக்ஷன்ல இந்த மாதிரி.
ம். பல்வேறு வழக்குகள்ல.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சிபிஐக்கு போகுது. சிபிஐக்கு போய் 9 பேர் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. குற்றவாளியை கண்டுபிடிச்சி அந்த வழக்கு ஒரு நீண்ட விசாரணை, நீண்ட காலத்துக்கு பிறகு விசாரணை.
ஆமா, நீண்ட காலத்து நீண்ட விசாரணை.
அதில் எல்லாம் சொன்னீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட சாட்சிகள், பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாக்குமூலங்கள், அவங்க நீதிமன்றத்தில் நேரடியாகவும் அல்லது காணொலி மூலியமாகவும் கொடுத்த கன்ஃபெஷன் வாக்குமூலங்கள் எல்லாமே வந்து விசாரித்து இன்னைக்கு வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
ம், ம். ம்.
அந்த தீர்ப்புகளை வந்து சில பேர் வந்து சூப்பராக வானளவுக்கு பாராட்டணும், சில பேர் எல்லாருமே இது வந்து பாராட்டணும் தான்.
ஆமா, சாகும் முறை சிறைன்னா அது எல்லாருமே.
ஏன்னா சாகுமுறை சிறைனா. பட்டு ஆனால் இந்திய ஜுடிஷியரியில் இதோட முடிவு இல்லை, அதனால் நம்ம பாராட்ட முடியல.
ம்.
இப்போ நானே பதிவு போட்டிருக்கேன். இது மேல்முறையீடு போடும்போது இது சில பல இப்போ எப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்பவுமே ஒரு அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்.
ம்.
அமர்வு நீதிமன்றத்தில் நடக்கும்போது நீதிபதிக்கு நல்லா தெரியும் இவன் குற்றவாளி தான்ன்றது தெரியும். ஆனால் சாட்சிகள் ஆதாரபூர்வமாக இருக்காது, ஆதாரங்கள் ஆதாரபூர்வமாக இருக்காது.
ம்.
ஆனால் நீதிபதிக்கு தெரியும் இவன் குற்றவாளி தான். அதாவது குற்றவாளி தான் அப்படின்னு தெரிஞ்சதுனால இந்த ஆதாரங்களை இந்த சாட்சிகளை மேற்கோள் காட்டி நீதியரசர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அவனுக்கு தண்டனை வழங்குவாங்க.
ம்.
ஆனால் உயர்நீதி மேல்முறையீடு போகும்போது, உயர்நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்ற மேல்முறையீடு போகும்போது அவங்க அந்த சாட்சிகள் விசாரணை பண்ணுறது அவங்க கண்ணால் பார்க்கறது இல்லை, புரியுதுங்களா?
ஆமா.
கண்ணால் பார்க்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த சாட்சிகள் கொடுத்து இருக்கக்கூடிய அந்த வாக்குமூலம் இருக்கு பார்த்தீங்களா நீதிமன்றத்தில், அந்த அடிப்படையில் தான் அவங்க தீர்ப்பு வந்து முடிவு பண்ணுவாங்க.
ஓ!
உயர் நீதிமன்ற
இங்க என்ன நடந்திருக்குன்னு அவங்களுக்கு வந்து நீதிபதிகள் வந்து அங்க தெரியாது.
தெரியாது.
கீழ்மை நீதிமன்றத்துல தெரியும்.
உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில் வந்து அவங்களுக்கு என்னன்னா அங்கே இருக்கிற பேப்பர்ஸ் தான் ஒர்க் ஆகும்.
ம்.
அந்த பேப்பர்ஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் அதில் வந்து எந்தெந்த விட்னஸ் எப்படி சொல்லியிருக்கு, அப்போ அந்த விட்னஸ் சொல்லியிருக்கக்கூடிய முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள், புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
எங்க உயர் நீதிமன்றத்தில் ஆர்குமெண்ட் தான் நடக்கும். அதே மாதிரி வந்து அரசு தரப்பு ஆர்குமெண்ட் தான் பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டு பேருடைய வாதம் பிரதிவாதங்களை வைத்து தான் உயர் நீதிமன்றங்கள் தீர்ப்பு வந்து எழுதுவாங்க. அதே தான் உச்ச நீதிமன்றத்திலையும் அப்படிதான்.
ம்.
ஆனால் அமர்வு நீதிமன்றம் என்கின்ற செஷன்ஸ் கோர்ட்டுன்ற இல்லையா, அந்த வழக்கு நடக்குது.
ம்.
அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கிற சுச்சுவேஷன் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இருக்காது.
ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து சாகுமுறை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க நீதியரசு, அந்த மகிழா நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கொடுத்துருக்காங்க.
ம்.
பட் இது ஹைகோர்ட்டில் வந்து மேபி உடைய வாய்ப்பு. ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இதில் வந்து அவருடைய ஆதாரங்கள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செல்ஃபோனை எடுத்து செல்ஃபோன்லேருந்து எடுக்கப்பட்ட வீடியோக்கள், புரியுதுங்களா?
ம். ம். ஆமா.
செல்ஃபோன்லேருந்து எடுக்கப்பட்ட வீடியோக்கள். இப்போ இதில் வந்து எவ்வளோ முரண் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒரு செல்ஃபோன் ஒரு வீடியோ வந்து எப்படி வேணாலும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கன்வெர்ட் பண்ணலாம்.
ம். ம்.
உங்கள் ஃபோனில் இல்லாத வீடியோ கூட வந்து உங்கள் ஃபோனில் இருக்கிற மாதிரி எடுக்கலாம்.
ம்.
யாரோ எடுத்தது கூட உங்கள் ஃபோன்லேருந்து எடுத்த மாதிரி நம்ம கொண்டு வரலாம்.
ம்.
அப்ப இது அதாவது மேல் உயர்நீதிமன்றத்துக்கு போனா அவங்க குழப்பறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறீங்க.
இதில் இல்லை, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எத்தனையோ வழக்குகளை நான் மேற்கோள் காட்டுவேன் நான் உங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இதே அதிமுக ஆட்சியில வந்து நடந்தது அந்த இது கோவை வேளாண் பல்கலைக்கழக மாணவி எரித்து கொன்ற வழக்குல அதுல வந்து அமர்வு நீதிமன்றம் அவங்களுக்காக தூக்கு தண்டனை கொடுத்தது.
தருமபுரி அதான் பஸ் ஏறிச்சு. ஆமா.
உயர் நீதிமன்றம் அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தது.
ம்.
உச்ச நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்தது.
ம். நிறைய மாறி மாறி.
3 மாறி மாறி தூக்கு. அதே உச்ச நீதிமன்றத்தில் மறுபடியும் இவங்க மேல்முறையீடு செஞ்சு இது வந்து ஒரு திட்டமிட்ட படுகொலை இல்லை. எப்படி இது ஒரு திட்டமிட்ட படுகொலை இல்லை, இது வந்து ஏதோ ஆத்திரத்தில் நடந்த படுகொலை, அதுக்கு வந்து தூக்கு தண்டனை என்பது அதிகபட்ச தண்டனையா இருக்கு, இதை மாத்தணும்னு சொல்லி இவங்க மேல்முறையீடு பண்றாங்க.
ம்.
நம்ம பண்ணும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் மாறிட்டு ஆயுள் தண்டனை ஆனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நன்னடத்தை விதிப்படி 2019 விடுதலை செய்யப்பட்டாங்க.
வெளியிட்டாங்க.
உதாரணத்துக்கு சொல்றேன், புரியுதுங்களா? இதே மாதிரி திமுக ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில வந்து மதுரை லீலாவதின்ற ஒரு பெண் படுகொலை செய்யப்பட்டாங்க.
ஆமா, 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 ஆமா,
உங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் பெண். அதுல திமுகவை சேர்ந்த 3 பேர் குற்றவாளிகளா வந்தாங்க.
ஆமா.
இப்போ அவங்களுக்கு வந்து கீழ் நீதிமன்றம் அதே மாதிரி தூக்கு தண்டனை கொடுக்குது.
ம்.
அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அப்படிதான் கொடுக்குது. உச்ச நீதிமன்றத்துல அந்த தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையா மாத்துறாங்க.
ம்.
ஆயுள் தண்டனை மாத்திட்டு இப்ப இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க பத்தியில தண்டனை, சாகும் வரை சிறையிலே இருக்கணும். அதே மாதிரி தான் உச்ச நீதிமன்றம் சொல்லுது அவங்கள.
ம்.
அந்த லீலாவதி வழக்குல என்ன சொல்லுதுன்னா, 3 பேரும் சாகும் வரை சிறையிலே இருக்கணும், இவர்கள் மனித சஞ்சலத்தில் வாழவே தகுதியற்றவர்கள். என்ன சொல்லுது உச்ச நீதிமன்றம்? மனித சஞ்சலத்தில் வாழவே தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்றாங்க.
ம்.
யார் சொல்றா? உச்ச நீதிமன்றம் சொல்லுது. சொல்லும்போது இப்ப நம்ம நீங்கள் நானும் என்ன சொல்றோம், சரியான தீர்ப்பு, செருப்படி தீர்ப்பு இப்படின்னு நம்ம பேசிக்கலாம்.
ம். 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 ம்.
பட் அதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அப்போ 2008 தான், 2008 கலைஞருடைய ஆட்சியில நன்னடத்தை விதியை பின்பற்றி 7 ஆண்டுகள் சிறையில் கழித்திருந்த அவங்கள விடுதலை செய்யப்பட்டாங்க.
ம்.
அப்போ உச்ச நீதிமன்றம் மனித சஞ்சலத்திலே வாழ தகுதி இல்லாத நபர்களாக வந்து சொல்லப்பட்ட அந்த நபர்கள் கூட நன்னடத்தை விதியை பின்பற்றி திமுக அரசு விடுதலை பண்ணிச்சு.
ம். இப்ப அதே தான் கேட்குறாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து சிபிசிஐடி வழக்கா நடத்தாம சிபிஐ வழக்கா போனதாலதான் இதுக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிச்சு. திமுக வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, ஞானசேகர் வழக்கையும் சிபிஐக்கு மாத்துறதுக்கு தயங்குறாங்க.
இப்போ ஒன்று தெரியுமா பிரபா, நிறைய பேர் சிபிஐ சிபிஐன்றாங்க. நம்ம கூட சில விஷயங்களுக்கு சிபிஐ மாத்தணும்னு சொல்றோம்.
சிபிஐக்கு மாத்தணும். இப்ப ஆம்ஸ்ட்ராங் வழக்கு கூட சிபிஐ.
அதில் ஆம்ஸ்ட்ராங் சிபிஐ மாற்றணும். ஆனால் சிபிஐ இதுல இந்தியாவிலே சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி தண்டனை பெற்று கொடுத்த ஒரு வழக்கு கூட, எல்லா வழக்கும் இதேமாரி கீழ் நீதிமன்ற தண்டனை ஆனாலும் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு உடைக்கணும்.
ம்.
ஏன்னு சொன்னால் அவன் கரெக்டாக செய்கிறேன் கரெக்டாக செய்கிறேன்னு கரெக்டாக நிறைய ஓட்டைகளை விட்டுருவான் சிபிஐ.
ஓ.
இதே லோக்கல் போலீஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு வந்து அதிகமான வழக்குகள் உங்களுக்கு எந்தெந்த வழக்கு எப்படி எப்படி வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும், எந்தெந்த சாட்சிகளை எப்படி எப்படி யார் எந்தெந்த சாட்சிகளை கொண்டு வந்து நிப்பாட்டணும், எந்தெந்த ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கும், எந்த ஆதாரங்கள் அடிப்படையில் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போனால் இந்த வழக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகும்ன்றது லோக்கல் போலீஸுக்கு நல்லாவே தெரியும்.
எப்படி யாரை எல்லாம் தெரியும்.
எல்லாருமே சிபிஐ சிபிஐன்றாங்க பாருங்க, எல்லாமே முடிஞ்சாங்க.
ரிப்போர்ட்லயே எல்லாம் முடிச்சிருவாங்க.
சிபிஐ வந்து ஒன்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேப்பர் ஒர்க் மட்டும்தான் அவங்களுக்கு. இப்போ இதுவே பொள்ளாச்சி வழக்க பாருங்க, ஏற்கனவே சிபிஐ லோக்கல் போலீஸ், அதுக்கப்புறம் சிபிசிஐடி பிடிச்சிருந்த குற்றவாளிகள் தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது தான் சிபிஐ. நல்லா புரிஞ்சுக்கணும், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது சிபிஐ. எக்ஸ்ட்ரா ஒரு 3 பேரை சேர்க்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா? அவங்களுடைய விசாரணையில் அவங்களுடைய துணி. இப்போ சிபிஐ வந்து இப்போ அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி தான் அவங்க வந்து அந்த வழக்கை புலன் விசாரணை செஞ்சு அப்படிலாம் புலன் விசாரணை பண்ணாங்க. ஏற்கனவே கைது பண்ணியிருக்கக்கூடிய குற்றவாளிகிட்ட விசாரணை பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 பேரை சேர்த்தாங்க. அதுதான் அவங்க பண்ணது. மற்ற எல்லாமே லோக்கல் போலீஸ் தான் பண்ணிச்சு. லோக்கல் போலீஸுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு திறமை இருக்கு.
உங்களுக்கு தெரியும் லோக்கல் போலீஸ் பத்தியும் சிபிஐ பத்தியும் நீங்க நிறைய
ஆமா, அனுபவம் இருக்கிறதுனால தான் நான் சொல்றேன். நல்லா அது வந்து அதனால தான் வந்து அப்படி மாத்தினாங்க. இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் வழக்கு கூட ஏன் சிபிஐக்கு மாத்துறேன்னு கோரிக்கை வைக்கிறேன்னா, சிபிஐ வந்து வானத்துக்கு குதிச்சு தேவதூதர்கள்லாம் இல்லை, இவங்களும் போலீஸ் தான். அவங்க திடீர்னு வந்து உட்காந்துட்டு அவங்களுக்கு எல்லாம் வந்து ஞானம் எல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை, இதுதான் தவறு, இதுதான் சரி, இவன் தான் குற்றவாளி, இவன் தான் நிரபராதின்னு சொல்றதுக்கு ஏற்கனவே பிடிச்சி வச்சிருக்க குற்றவாளிகளை விசாரிப்பாங்க. பட் லோக்கல் ப்ரெஷரை அவங்க தவிர்ப்பாங்க. அதுதான் வித்தியாசம்.
கொஞ்சம் சுதந்திரமா இருப்பாங்க.
ஆமா, சுதந்திரமா இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் விசாரிச்சுட்டே இருப்பாரு, ஒரு ஏசி டிஎஸ்பி ஃபோன் பண்ணி இல்லைப்பா சார் அது தம்பி விடுப்பா எது அது அப்படின்றனா இன்ஸ்பெக்டர் விட்டுருவார். ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு புரோட்டோகால்.
ம். ம்.
அதேமாரி ஏசி விசாரிச்சுட்டே இருக்காருன்னு வச்சுக்கலாம், அப்போ வந்து எஸ்பி ஃபோன் பண்ணி எதுக்கு அது விட்டுருங்க அப்படின்னா விட்டுருவாங்க.
ம். ம்.
அது மாதிரி எஸ்பி இன்ட்ரெஸ்டாகி விசாரணை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ஒரு டிஐஜி ஃபோன் பண்ணி ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம்.
டிஐஜி பண்ணிகிட்டே இருக்கார், டிஐஜி எஸ்பி எல்லாம் சேர்ந்தே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஏடிஜிபியோ டிஜிபியோ ரேங்க்கில் ஐஜி ரேங்க்லையோ ஃபோன் பண்ணாங்கன்னா விட்டுருவாங்க.
ஒரு மினிஸ்டர்.
இது வந்து அவங்களுடைய புரோட்டோகால் மாரி அது, புரியுதுங்களா?
ம்.
அதை மீற முடியாது. பட் சிபிஐயில் வந்து அப்படி யாரும் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ண முடியாது.
ம். ம்.
நீ வந்து விட்டுட்டு இந்த வழக்கை இதோட விட்டுட்டு இப்படி போ அப்படின்னு சொல்ல முடியும். இது மட்டும்தான் சிபிஐயில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் மைனஸ்னு சொல்லுவேன். அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறது, சாட்சிகளை அவங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் மைனஸ் தான் போடுவேன். அவங்களுக்கு ஜீரோ மார்க் தான் போடுவேன். அவங்களுக்கு ஒன்றே ஒன்று என்னன்னா இன்ஃப்ளூயன்ஸை அவங்ககிட்ட யூஸ் பண்ண முடியாது.
யாருமே கேட்க முடியாது.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் சிபிஐ கிட்ட யூஸ் பண்ணோம்னு சொன்னால் சென்ட்ரல் உள்துறை அமைச்சகம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க மூலியமா இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணலாம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இப்போ இருக்கிற நிலைமையில அமித்ஷா மூலியமா பண்ணலாம்.
அமித்ஷா மூலமா யூஸ் பண்ணலாங்கிறீங்க.
முன்னாடி வந்து ப. சிதம்பரம் மூலியமா பண்ணியிருக்கலாம்.
ஆமா.
அந்த மாதிரி வந்து பண்ணலாம் உதாரணத்துக்கு. மற்றபடி கீழே ஒரு ஒரு டிஜிபியே கூட அவங்கள வந்து கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
அவங்க பாட்டு அவங்க ரூட்ல போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ உண்மையான குற்றவாளிகள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்ற அடிப்படையில் தான் நம்ம சில நேரங்களில் சிபிஐ கோரிக்கை வைக்கிறோம்.
ம்.
அதுக்கு சொல்லி சிபிஐ வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு தனி திறமை இருக்கு, கண்டுபிடிக்க முடியாத குற்றவாளியெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி அதேமாதிரி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா குற்றவாளி யாரும் தண்டனை இல்லாமல் தப்பிக்க முடியாது, இப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இதுல இந்தியாவில் சிபிஐ சார்பாக போடப்பட்ட வழக்குகளில் பார்த்தீங்கன்னா 100க்கு 98 விழுக்காடு வழக்குகள் தள்ளுபடி தான் இருக்கு.
ம். ம்.
சில வழக்குகள் தான் தண்டனை இருக்கு. இந்த பில்கிஸ் பானு வழக்கு,
ம்.
குஜராத்தில் அந்த பில்கிஸ் பானு, இது போன்ற சில வழக்குகள் தான் அவங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்களே தவிர பெரும்பாலான வழக்குகள் தள்ளுபடி தான் இருக்கு.
ஆமா, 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 ஆமா.
இப்போ இது கூட பொள்ளாச்சி வழக்குக்கு கடைசி நேரத்தில் அவங்க வந்து அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து ஹைகோர்ட்டில் என்ன ஆகும்? இப்போ இந்த வீடியோ அப்படின்றாங்க, சார் எங்கிட்ட இருந்து ஃபோன் வந்து போலீஸ் பறிச்சுட்டு போய் ஒரு மாதம் முன்னாடியே வந்து போலீஸ் பறிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு இது பண்ணுவாங்க. போலீஸ் இதில் ஏற்றி இருக்கலாம்.
ம். அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், மேபி புரியுதுங்களா? ரெண்டாவது அதில் வந்து நிறைய வந்து தவறுகள் இருந்திருக்கும். உதாரணத்துக்கு சிம் கார்டு அவங்க பேரில் இருந்திருக்காது,
ம். அந்த மாதிரி.
சிம் கார்டு அவங்க பேரில் இருந்திருக்காது.
ம்.
இப்படி ஏதாவது வந்து ஒரு ஓட்டைகள் நிறைய இருக்கும் அதில். அப்போ அவங்க மேல்முறையீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் வழக்கு, அதுவும் அந்த பாதிக்கப்பட்ட, அதுவும் அந்த தண்டனை குழு நபர்களுக்கு சார்பாக வைக்கப்பட்ட வழக்குகள்லாம் பெரிய பெரிய வழக்குகள், அவங்க உயர்நீதிமன்றத்தில் ஜல்லடையை போட்டு அழைச்சிட்டு வாங்கும்போது அப்போ அங்கே வந்து அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும்.
ம். ம்.
இது குற்றவாளிகளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வாய்ப்பு இருக்கும். மேபி அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர் கூட, அந்த விசாரணை பெஞ்சில் உட்காந்துருக்க நீதியரசர்கள் ஒரு கால் அவங்க அந்த அந்த டிவியிலலாம் பார்த்தாங்கல்ல, அப்போ ஃபாலோ பண்ணிட்டு இந்த வழக்கை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தாங்கன்னா இதை நம்ம சாதாரணமாக இந்த தள்ளுபடி பண்ணக்கூடாதுன்னு அவங்க கூட கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
இந்த நியூஸை ஃபாலோ பண்ணி தான்.
பட் சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சுன்னா ஈஸியாக இந்த வழக்குகள் வந்து வழக்கு தள்ளுபடி ஆகும் என்னுடைய பார்வையில்.
உங்கள்கிட்ட உங்களுக்கு நீண்ட காலமா சிறையில் இருந்த அனுபவத்துல கேட்குறேன். இந்த போல குற்றவாளிகள் வந்து சிறைக்கு போனா அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
இல்லை, அதாவது அது ரிமாண்ட் பர்சனராக போகிறாங்க பார்த்தீங்களா?
ஆ.
ரிமாண்ட் பர்சனாக போகும்போது குற்றவாளி, அதாவது மற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு விசாரணை சிறைவாளிகளாக இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து இது போன்ற நபர்களை கடுமையாக அவங்க எங்கன்னா மனுக்கு போகும்போதோ, நேர்காணலுக்கு போகும்போதோ, அல்லது வேற ஏதோ வழக்கறிஞர் மனுக்கு போகும்போதோ வழியில் கும்பலாக பார்த்தாங்கன்னா அடிச்சிருவாங்க.
ம்.
அதேமாரி வந்து சிறை காவலர்கள் கூட சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இது போன்ற பசங்களை என்ன வழக்கு இந்த வழக்குன்னு சொன்னால் பேட்டன் கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு.
ம்.
அது வந்து என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க பாருங்க, முதல் முதல்ல கைது செய்யப்பட்டு.
உள்ள போனாலே.
அப்போ இப்போ தண்டனை போகிறாங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு இப்போ சிறையில் இந்த காலமாக இருந்துறாங்கல்ல.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பார்வை இருக்காது. மற்ற இந்த மாதிரி நெருக்குதல் சிறையில் இருக்கு.
அந்த மாதிரி பாரு.
பெரும்பாலும் இது போன்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சிறைக்கு போனாவே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆடலியா மாறிடுவாங்க. அதாவது சூப்பரண்டுக்கு ஆடலியா, ஜெயிலருக்கு ஆடலியா, புரியுதுங்களா?
ஆ.
அப்போ ஜெயிலருக்கு ஆர்டர் இல்லைன்னா காலைல ஜெயிலர் ரூமில் போய் நின்றுக்குவான், ஜெயிலர் சொல்கிற வேலையெல்லாம் செய்வாங்க, எடுபடியாக இருந்துருவாங்க.
ம். எடுபடியா இருந்திருந்தோம்.
அப்படி இருக்கும்போது அவனை வந்து யாரும் அடிக்க முடியாது, யாரும் தொட முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்களுக்கு பிளாக்ல வந்து எதுவும் நச்சரிப்பு, மற்ற கைதிகள் வந்து நச்சரிப்பு பண்ணக்கூடாது. அதுக்காகவே இவங்க வந்து அப்படி மாறிடுவாங்க பெரும்பாலும் இந்த மாதிரி வழக்கில் உள்ள கூடிய நபர்.
இந்த மாதிரி வழக்குல போறோம்.
இப்போ கொலை குற்றவாளி வந்து போனாங்கன்னா அவங்க அதை மாதிரி மாற மாட்டாங்க, கெத்தாவே இருப்பாங்க சிறைக்குள்ள.
ம். ம்.
இது போன்ற நபர்கள் வந்து அப்படி மாறிடுவாங்க. ஆனால் அதே அந்த அதிகாரிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா, இது போன்ற நபர்கள் தான் கூட வச்சிருப்பாங்க. கொலை குற்றவாளிகளை மற்றவர்கள்லாம் கூட வச்சிருக்க மாட்டாங்க.
ம். ஏன்னா அவன் சொன்னதை கேட்க மாட்டான்ல.
சொன்னது கேட்க மாட்டான்றது இல்லை, ஏன்னா அவங்க செய்யற சில தகடம் கூட வேலை இருக்கு இல்லையா, அது என்ன அமலப்படுத்திட்டான்னா நம்ம கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இது போன்ற விசுவாசிகளை தான் அவங்க கூட வச்சிருப்பாங்க சிறையில் பெரும்பாலும்.
ஆ.
அதனால இவங்களுக்கு சிறையில் வந்து ஆரம்ப கட்டத்தில் ஒரு விதமான நெருக்குதல் இருந்திருக்கும். நிச்சயம் வந்து அடிவதை வாங்கியிருப்பானுங்க, ஒரு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பாங்க. பட் அந்த நேரத்தில் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு இதில் கைது செய்யப்பட்டவர் சில பேர் அதிமுகவை சேர்ந்தவங்கன்றதுனால அப்போ வந்து கொஞ்சம் ஹை இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் மேபி. ஆனாலும் அதேமாரி அடி உதையிலேருந்து தப்பிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். இருந்தாலும் அதிமுக பொறுத்தவரை அந்த விஷயத்தை விட்டுச்சு. சட்டம் என்ன சொல்லுதோ தண்டிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டு அதில் இன்ஃப்ளூயன்ஸ் நேரடியாக பயன்படுத்தினா அவங்க சிபிஐ கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆமா. ம். ஆனா இப்ப அதான் கேட்கறாங்க.
இப்போ எப்படி
அதிமுக தரப்புல இருந்து என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப நாங்க வந்து சிபிஐ வழக்கு மாத்திட்டோம். ஆனா வந்து திமுக அந்த அண்ணா யூனிவர்சிட்டி யார் அந்த சார் கேஸ்க்கு வந்து சிபிஐ வழக்கு ஏன் மாத்தல அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க மாத்தீங்களான்னு கேட்கறாங்க.
ஏங்க, இது அதிமுக ஆட்சியில அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு நடந்திருந்தா, ஞான ஜெயசேகரன் தான் அவன் பேரு, நடந்திருந்தான்னா இன்னைக்கு ஹைலைட் டாப்பிக்கா வந்து எல்லா ஊடகத்திலும் போயிருக்குங்க.
ஆமா, ஞானசேகர். ஒரு மாசத்துக்கு நீங்க சிபிஐ வழக்குன்னு
எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பேசப்பட்ட பொருளாக்கி இருக்கும். ஏன்னா மீடியா வந்து முழுக்க திமுகவுடைய கட்டுப்பாடு இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்க, சின்ன விஷயத்த பெருசாக்குது, பெரிய விஷயத்த சின்னதாக்குது. சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அந்த போதை கலாச்சாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கு. இருந்தாலும் எந்த ஊடகமும் அதை பற்றி டாப்பிக்கே எடுக்கிறது இல்லை பாருங்க. சும்மா அதை தொடுறது இதை தொடுறது. விஜய் வந்து கூட்டணி சேருவாரா சேர மாட்டார், சேர்ந்தா உனக்கு என்ன, சேரலனா உனக்கு என்ன, சீமான் தனியா நிற்பாரா விஜய் கூட போவாரா, அவர் தனியா நிற்கட்டும் விஜய் கூட போகட்டும் உனக்கு என்ன, இது போன்ற விவாதங்கள் தான் நடக்குது. இது ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் அது, புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு சம்பந்தமா எந்த ஊடகங்களும் பெரிய அளவுக்கு விவாதம் போது ஆக்கல.
ஆமா. பார்ப்போம் அதிமுக ஆட்சி காலத்துல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தொடர்ந்து. ஒரு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.